இனிய காலை வணக்கம். Pk கிச்சன்ஸ் அண்ட் vlogsக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். பார்க்கலாம் எத்தனை சப்ஸ்கிரைபர் வரீங்க, புதுசாக எத்தனை சப்ஸ்கிரைப் வருது, எவ்வளோ லைக் வருது, எவ்வளோ கமெண்ட் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க, welcome பண்ணுறேன். சும்மா காலையில் கா இனிய காலை வணக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு பத்தேகால் வரைக்கும் லைவ் போடலான்னு இருக்கேன். நான் ஈவினிங் வந்து லைவ் போடுறது கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஒரு எட்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சால் போடலாம். ஆ இல்லை போட்டு பார்க்கலாம் பார்க்கலாம் நம்ம எத்தனை பேர் லைக் வர்றீங்க, எத்தனை லைக் போடுறீங்க, எவ்வளோ லைக்ஸ் வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? எத்தனை பேர் வர்றீங்க வரீங்கன்னு பார்க்கலாம். ஒரு லைக் வந்திருக்கு, ஒரு கமெண்ட் வந்திருக்கு. ஒரே ஒருத்தவங்க மட்டும் லைனில் இருக்கீங்க. பார்ப்போம் இன்னும் எத்தனை பேர் வர்றீங்க, புதுசாக எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்குது, எத்தனை லைக் பண்ணுறீங்க, எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்க பார்ப்போம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும்தான். அப்புறம் இன்னைக்கு நைட்டு வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே லைவ் போடுறோம். நம்மளோட சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Pk kitchen and vlogs. இப்போ கி முழுக்க முழுக்க கிச்சன் வீடியோ, ச சமையல் சம்மந்தப்பட்ட வீடியோ மட்டும் தான் போட்டுட்ருக்கோம். வெளியில் போகிறது ஏதாவது இருந்துச்சுன்னா விளாக்ஸ் போடுறோம். நம்ம சேனலுக்கு இன்னொருத்தவங்க வந்திருக்கீங்க, எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா ச மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நமக்கு இது லைக் பண்ண தெரியல அப்படின்னா ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டச் பண்ணுங்கள், லைக் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க, சப்போர்ட் கொடுங்க, உங்களோட சப்போர்ட் கொடுங்க. நம்மளோட சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Pk kitchen and vlogs.
நம்ம சேனலுக்கு வந்து நல்லா ஒரு சப்போர்ட் கொடுங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து வரேன்னு சொல்லுங்கள். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா, படிக்கிறீங்களா, ஹவுஸ் ஒய்ஃபா, எல்லாமே நம்மள்ட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்மள்ட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்கிறேன். புதுசாக வர சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணது வந்து எங்கள் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள். பன்னெண்டு பேர் லைனில் இருக்கீங்க. புதுசாக வர வியூவர்ஸ் வந்து நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஆதரவு கொடுங்க. பன்னெண்டு பேர் இருக்கீங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். கிச்சன் vlogs போட்டுட்ருக்கோம், கிச்சன் வீடியோ போட்டுட்ருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் ப்ளீஸ், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பன்னெண்டு பேர் இருக்கீங்க. ஆளுக்கு ஒரு லைக் தட்டி விட்டால் கூட பன்னெண்டு லைக் வரும். லைக் கொடுங்களேன். பன்னெண்டுலேருந்து பத்தாயிடுச்சு. ஒரு லைக்கு மட்டுமே போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் கூட நீங்கள் பண்ண வேண்டாம், லைக்காக பண்ணுங்க. ஆறு பேரா? சரி, எந்த ஊர்லேருந்து வரீங்க? உங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்குது அதையும் சொல்லுங்களேன். என்னங்க பண்ணுறதுக்கு புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இதே இது ரவுடி பேபி சூர்யாவோ இல்லை சாதாரண சேனல்லாம் ஒன் கே டூ கே வியூவர்ஸ்ன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருப்பீங்க. ரெண்டு லைக், ரொம்ப thanks, ரொம்ப thanks. Second like வந்திருக்கு, ரொம்ப நன்றி. இன்னும் முடிஞ்ச அளவு உங்களோட லைக் பண்ணி ஷேர் பண்ணி லைக்கில் ஷேரில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுங்க. மூணு வியூவர்ஸ், ஓகே ஓகே, பரவாயில்ல. நம்ம சேனல் இப்போ தான் லைவ் புதுசாக லைவ் போட ஆரம்பிச்சிருக்கோம். ஓரளவுக்கு வியூவர்ஸ் வரீங்க, ரொம்ப சப்போர்ட் ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. இப்போ எட்டு பேராக இருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கேருந்து வர்றீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எங்கள்கிட்ட ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன், ஆன்சர் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச ஆன்சர் நான் பண்ணுறேன். கன்னியாகுமரி பற்றி ஏதாவது தகவல்கள் வேணும்னா கேளுங்க, சொல்கிறோம்.
ரெண்டு லைக் வந்திருக்கு. நேற்று நைட்டு வந்து நான் வந்து லைவ் போடும்போது பத்து லைக் டார்கெட் வச்சுருந்தேன். ஒம்பது லைக் கிடச்சிச்சு. இன்னைக்கு வந்து நம்ம அதே டார்கெட் வைப்போம். அரை மணி நேரம் தான் லைவு, பத்து லைக் வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். பார்ப்போம் பத்து லைக் வருதாங்க பார்ப்போம். ஏழு பேர் இருக்கீங்க, ஆளுக்கு ஒரு லைக் போட்டால் கூட இன்னொரு போயிட்டாங்களா பார்ப்போம். எத்தனை லைக் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். லைக் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக இப்போ ஒரு மூணு பேர் வந்திருக்கீங்க. ஒரு லைக் லைக் பண்ணுங்க, முடிஞ்ச அளவு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வர்றாங்க அப்படியே பார்த்துட்டு போயிருதுங்க சில ஆட்கள்லாம். அதில் யாரும் ஒருத்தர் லைக் பண்ணிருக்க, ஒரு லைக்கு ஓகே, இன்னொரு லைக்கு கிடச்சி யார் பண்ணுறான்னு தெரியல.
எத்தனை ஏழு பேர் இருக்காங்க.
ஏழு பேர்னு காட்டுச்சு. முதல்ல பதினஞ்சா பதினெண்டாயிரம் காட்டுச்சு, அப்புறம் பத்தாச்சு, அப்புறம் ஏழு, அதுக்கப்புறம் நாலாச்சு, இப்போ ஒருத்தர் தான் இருக்காங்க. இதில் ஒருத்தர் தான் காட்டுது.
ஏழு இங்கே காமிக்கு.
ஏழு கம்மி தான் வருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மூணு காமிக்குது.
அண்ணா நலம்.
ஆர் விஜயகுமார் அண்ணா நலமா? லைக். ஆ ரொம்ப நன்றி, நான் நலமா இருக்கேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காலை வணக்கம்.
காலை வணக்கம். காலை வணக்கம்.
குட் மார்னிங்.
உங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்குது? வெயில் அடிக்குதா, மழை பெய்யுதா?
சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்?
சாப்பிட்டீங்களா பிரதர்? எந்த ஊர்ல இருந்து வரீங்க? முடிஞ்ச அளவு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். சரி சரி, இது நெட்டு வந்து கட் ஆயிடுச்சு, அதனால மொபைல் நெட்ல இப்போ போயிட்டு இருக்கு. இப்பொழுது நான் சவுதி அரேபி அரேபியாவில் இருக்கிறேன். ஓகே ஓகே, என்ன ஒர்க் பண்றீங்க சவுதியில? நமக்கு இப்போ தமிழ்நாட்டில் உங்களுக்கு சொந்த ஊருங்க? இப்போ இங்கு இப்போது வெயில், அங்கே எப்பவுமே வெயில் தானே, ரொம்ப வெ வெயில் தானே, பாலைவனம். நமக்கு இப்போ க தமிழ்நாட்டில் ஓரளவு வெயில் அடி, இந்த இது மழை ஓரளவு பெய்யுது. நேற்று இங்கே கன்னியாகுமரியில் கொஞ்சம் மழை, மற்ற இடங்கள்லேயும் பரவாயில்லாம ஓரளவு பெய்துட்டு இருக்கு. நீங்கள் எந்த ஊர்னா? கன்னியாகுமரி. உங்களுக்கு எந்த ஊர்? இந்த நம்ம தமிழ்நாட்டில்? விஜயகுமார் ப்ரோ டெய்லி நம்ம லைவுக்கு வாங்க. ஈவினிங் வந்து லைக் போ லைவ் போடுவோம். ஒரு எட்டு மணிக்கு போகல. இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போகிறதுனால எட்டு மணிக்கு லைவ் போடுவோம், அந்த டைம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆர்டர் பண்ணோம். நம்ம சேனல் புதுசாக வந்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. விஜயகுமார் ப்ரோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்களேன். லைக் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஒரு நிமிடங்கள் வீடியோ பார்த்து பார்த்து வருகிறேன். Okay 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 video பாருங்கள். கிச்சன் vlogs தான் போட்டுட்ருக்கோம். நம்ம கன்னியாகுமரி ஸ்பெஷல் சமையல் தான் போட்டுட்ருக்கோம். வீடியோ பார்த்துட்டு வரோங்களா?
எதுக்கு இப்படி வருது?
கரண்ட் கரண்ட் வந்துடுச்சா என்ன தெரியலையே. இது நெட் வந்திருக்கு, நெட்டு கரண்ட் வந்திருக்கலாம் அப்படி இருக்கான்னு தெரியல. ஜீரோன்னு காட்டுது. சப்பா
தஞ்சாவூர் இப்போ சவுதி அரேபியா வந்துச்சாரு.
இல்லை, இந்த மெசேஜ் வரல. ஆ வந்திருக்கு. நான் தஞ்சாவூர், இப்போ Saudi Arabia. Okay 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 Saudi.
நான் டிரைவர் வேலை. நீங்கள் எந்த ஊர்?
ஓ மேலேருந்து மெசேஜ் காட்டு இல்லையே.
படிச்சிங்களா?
டிரைவராக இருக்கீங்களா? Okay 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 brother.
ஒரு நிமிடம் உங்கள் வீடியோ பார்த்து வருகிறேன்.
பாருங்க, எல்லா வீடியோவுமே பாருங்க, நல்லாயிருக்கும். சவுதியில் எப்பவுமே வெயில் தானே. என் நண்பர்கள் நிறைய பேர் கன்னியாகுமரி தான். கன்னியாகுமரியில் எந்த ஏரியாவில் இருக்காங்க பிரதர்? கன்னியாகுமரியில் ஊர் தெரிஞ்சுன்னா சொல்லுங்க, நமக்கு பக்கத்துலேயான்னு பார்ப்போம். நாகர்கோவில் மார்த்தாண்டு மார்த்தாண்டம் ஆசாரிப்பள்ளம். நாங்கள் இப்போ இருக்கிறது நாகர்கோவில் பக்கத்தில் தான். மார்த்தாண்டம் கொஞ்சம் long. Asaripallam government college, government college, அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அது இங்கேருந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வரும். நாங்கள் இப்போ இருக்கிற இடத்துல இருந்து பக்கம்தான்.
என்ன சாப்பிட்டீங்க காலையில?
சாப்பிட்டீங்களா பிரதர்? என்ன சாப்பிட்டீங்க? இப்போ புதுசாக ரெண்டு வியூஸ் வந்து வந்திருக்கீங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்களோட ஆதரவு தெரிவிங்க. கீழே கமெண்ட் பண்ணிங்க பண்ணுங்கள், எங்கேருந்து வரீங்க அப்படின்னு, எந்த ஊர், ஒர்க் பண்ணுறீங்களா படிக்கிறீங்களாங்கிறத கீழே மெசேஜில் சொல்லுங்கள்.
மண் வாசம்.
அடுத்த
ஆ சரி. என் நண்பர் மனைவி ஆசரபள்ளம் ஆஸ்பத்திரியில் நர்ஸ் வேலை என்ன? Okay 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 okay. ஆனா நர்ஸா வேலை பார்க்குறதுல ரொம்ப பொறுமை வேணும். ரொம்ப ஒரு நல்ல ஒரு வேலை. ஆ, என்ன சொல்றது, சோசியல் சர்வீஸ் தான் நர்ஸ் அப்படிங்கிறது. நம்ம சேனலுக்கு புதுசாக வர வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு எனர்ஜி பூஸ்ட் மாதிரி. உங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணிட்டேன். Okay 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 brother, thank you thank you. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து நம்ம போடுற மெஸ் இது வீடியோஸ் எல்லாம் வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு வந்து சமையல் பண்ணுறதுக்கு வந்து சிம்பிளாக ஏதாவது ஒரு டிஷ் பண்ணணும் அப்படின்னா அது கூட நம்ம வீடியோ போட்டிருப்போம், அதையும் பாருங்கள். புதுசாக வீடியோவும் போடுறோம், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். சில வியூஸ் வந்து நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படி வந்துட்டு பார்த்துட்டு உடனே வெளியே போயிடுறீங்க. வாங்க வந்து நம்ம சேனலை வியூ பண்ணி பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் பிடிச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், அண்ட் அடுத்த நேரையில் சந்திப்போம். Okay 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 brother, bye. போயிட்டு வாங்க, பார்த்து நல்லபடியாக பார்த்து வேலையை பார்த்து பாருங்கள், கவனமாக இருங்க. இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து மூணு பேர் இருக்கீங்க. யார் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கீழே வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்களேன், அப்போ தான் எங்களுக்கு வந்து தெரியும். புதுசாக வர வியூஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுத்து உங்களோட ஆதரவு தெரிவிங்க எங்கள் சேனலுக்கு.
நீங்கள் ஆதரவு தெரிவிக்கும் போது எங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு எனர்ஜியாக இருக்கும், ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபு, லைக்கு, கமெண்ட்டு எல்லாமே எங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி தான். தொடர்ந்து நம்ம வீடியோ ஒரு சமையல் வீடியோ போடுறதுக்கு இன்னும் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். பார்க்கலாம், இன்னொரு பத்து நிமிஷம் வீடியோ லைவ்ல இருப்போம். அப்புறமா தான் போய் சாப்பிடணும். சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம் லைவ் போடுறதுக்கு. இனிய காலை வணக்கம். பார்ப்போம். மூணு லைக் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு ரெண்டு லைக்காக வருதா வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். மேக்ஸிமம் வந்து இன்னும் ஒரு ஒன் வீக்கில் வந்து ஒன் வீக்கில் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல நெக்ஸ்ட் வெள்ளிக்கிழமை வந்து கோயில் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. முடிஞ்சால் நான் அதை வந்து லைவ்ல போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பார்ப்போம், ட்ரை பண்ணுறேன், முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேன். இங்கே உள்ள திருவிழா வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதை நான் லைவ்ல போட முடியுமா அப்படிங்கிறத பார்க்குறேன். ஏன்னா அந்த இடத்துல நெட்டு எப்படி கிடைக்கும்னு எனக்கு தெரியல. கடை நெட்டு கிளியராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் லைவ்ல காட்டுறேன். கோயில் திருவிழா, கன்னியாகுமரி கோயில் திருவிழா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன், லைவ்ல காட்டுறேன். இப்போது ரெ புதுசாக ரெண்டு பேர் வந்து நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வர வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல் அப்படிங்கிறதோட ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப்பு. ஏன்னா இப்போ தான் நான் வந்து சேனலை ஆரம்பித்து இப்போ தான் ஒரு எழுபத்தெட்டு சப்ஸ்கிரைப் தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் வர ஒவ்வொருத்தரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். கிச்சன் வீடியோ நிறைய போட்டுட்ருக்கோம். இன்னும் நிறைய வீடியோ போடுறதுக்கு புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட்டாக செய்து போடுறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும். அப்புறம் கிச்சன் விளாக்ஸ் கூட நாங்கள் வந்து லைவில் காட்டலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. லைவில் போடுறோம். மூணு பேர் இருக்கீங்க, ஒரு மூணு லைக் தான் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு லைக் போட்டு விடுங்களேன். வந்தவங்களும் லைக்காக பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேண்டாம், லைக்காக பண்ணுங்களேன்.
பார்ப்போம், இன்னும் ஒரு ரெண்டு லைக் கிடைக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போடுவேன், பார்க்கலாம். ஒரு ரெண்டு லைக் கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பட்டன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு வியூவர்ஸ் வந்திருக்கீங்க, எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். எந்த ஊர், ஒர்க் பண்ணுறீங்களா, படிக்கிறீங்களா? அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முழுக்க முழுக்க கிச்சன் vlogs தான் போட்டுட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க எங்களுக்கு. இன்றைக்கும் கன்னியாகுமரியில் வந்து கொஞ்சம் கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குது. இன்றைக்கும் மழை வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் மழை போட்டிருக்காங்க. மழை பெய்யுதுன்னா அதில் லைவில் காட்டுறேன், பார்ப்போம்.
முடிஞ்ச அளவு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு புதுசாக ஒரு யூஸ் வந்திருக்கீங்க, எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்தீங்க, பார்த்துட்டு உடனே வெளியே போயிட்டீங்க.
ஆள் இருக்கா?
ஆள் இல்லை, இருக்கட்டும் பாப்பா. மூணு லைக் வந்திருக்கு. சில பேர் வர்றாங்க, வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு வெளியே போயிடுறாங்க. கிடைக்கும் கொஞ்சம். இவங்க புதுசாக இவங்க இன்னைக்கு வந்தவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா அப்படின்னு தெரியல.
ம்.
ஆனால் எழுபத்தெட்டு தான் காட்டு, எல்லாம் ஆல்ரெடி எழுபத்தெட்டு தான் இருந்து, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. ஒரு லேட்டாக கட்ட தான் தெரியல. புதுசாக ஒரு யூஎஸ் வந்திருக்கீங்க. உங்களோட நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல புதுசு அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணுறீங்க, நீங்கள் யார், உங்களோட நேம் எல்லாமே தெரியும். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் ஓடட்டுமா? சாப்பிட்றது மட்டும் சாப்பிட்றது லைவ்ல கட்டைங்க இருக்கட்டும்னா இருக்கட்டும், மேலே வரைக்கும் இருக்கட்டும் இருக்கட்டும். லைவ் அப்படியே போட்டுட்டு இருந்தால் யாரோ ஒன்று ரெண்டு பேர் வரதான் செய்வாங்க. ஸ்லோவாக இருக்கு.
நம்ம சேனல் இப்போ ஒருத்தவங்க புதுசாக வந்திருக்கீங்க. நம்ம புதுசாக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூஸ்னால் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து வரோம் அப்படிங்கிறது வந்து கீழே சொல்லுங்கள். ஒர்க் பண்ணுறீங்களா, படிக்கிறீங்களா அப்படிங்கிறது சொல்லுங்கள். போதுமா?
சாப்பிடணும்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ்
வேணாம்.
வந்தாங்க அப்படின்ட்டாங்க. சில சேனல்லாம் நூறு எல்லாம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காலையில் உள்ள லைவ் வந்து இதோட முடிச்சுக்கலாம். நான் அப்புறமா டைம் இருக்கும்போது லைவ் போடுறேன். Okay, thank you. அப்புறமா.